வந்து ஆளு கொண்டு கூட்டிட்டு வாருங்கடா.
ஏய், எங்கடா கூப்பிடுற?
அலுப்ப சில்ற
சில்லற சில்லற
நம்மளே அந்த அம்மா கூப்பிட்டு பார்த்தா என்னடா நினைப்பேன்?
பாருங்க,
ஏதோ சொல்லுவாங்கன்னு நாங்க ஓடியாந்தோம்.
நூறு மனைவிகள் மாற்றானுடைய மனைவியாக இருந்தாலும் எதிராளியுடைய வீடு தேடி வந்திருக்காங்க.
சரி சரி சரி.
வந்தவங்களை உபசரிப்பது தர்மத்தினுடைய நீதி. கூட்டிட்டு போய் அரசுவை பால் பதார்த்தம் எல்லாம் கொடுங்க. உண்டு மகிழ்ந்து மறுபடியும் வரட்டும், அப்புறமே உட்கார்ந்து உல்லாசமா பேசி கொள்ளலாம். போங்க.
பாயாசம் சாப்பிடுறீங்களா?
ஐயோ, நாங்க சோறு வேற திங்கிறது இல்லையே.
நாங்க பாயாசம் தான். பாயாசம் பாயாசம்
போங்கம்மா, போய் சாப்பிடுங்க.
வாங்க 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 வாங்க.
என்னது
நீங்க வந்தது
ஆரம்பிச்சாங்க.
நீங்க வந்த விவரம் என்னம்மா?
என்னது என்னது?
நீங்க வந்த விவரம் என்னம்மா?
நாம எதுக்கு வந்தோம்னு சொல்லிடுவோமா?
ஓ, வந்த விவரம் என்ன? சொல்லும் அம்மா. ஒரு வகையுடன் சொல்லும் அம்மா. ஒரு வகையுடன் சொல்லும் அம்மா. ஓ, வந்த விவரம் என்ன?
எப்படி எப்படி எப்படி?
பரவாயில்ல, நீங்க அன்னபோஜனம் உண்ணாமல் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா வேதனையோடு வந்தது எனக்கு புரியுது.
சரி, எங்களுக்கு
என்ன வேதனை உங்களுக்கு? எதுக்காக எனக்கு சத்தி வாங்குறீங்க? உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
எங்களுடைய கணவர் மகளாகிய அத்திராபுரத்தில் வாழ்ந்து வரக்கூடிய நூத்தி ஒரு மன்னர்களும் நேற்றைய தினமானது குடிமக்களுடைய குறையை தீர்ப்பதற்காக கானகத்திற்கு வேட்டையாட போனாங்க.
ஆமா.
அப்படி வேட்டையாடி போகும் பொழுது வேட்டையாடி விட்டு வெயிலுக்கேத்த வெள்ளை கூடாரமும் காணலுக்கேத்த கருப்பு கூடாரமும் அடித்து எங்க புரசு மாறுங்க அதுல படுத்து ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்தாங்களாம்.
சரி சரி.
நித்திரையாகி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அதாவது மகடவர்த்தியா சூரனாகப்பட்டவன், மகடவர்த்தியா சூரன்
மகளவர்த்தான் சூரன்.
ஏ இருடி அவன் சொல்றான்.
இந்த மகட வார்த்தையா தூரம் தெரியாது.
சொல்லுங்க.
என்னுடைய கணவராகப்பட்டவர் அனைவற்று பேருமே நித்திரையாகி கொண்டிருந்தார்கள்.
சரி.
அப்பொழுது மகடவர்த்தியா சூரனாகப்பட்டவன் எங்களுடைய கணவர் பேர் அனைவற்று பேரும் சிறைபிடித்து விட்டான்.
நூறு பேராச்சே, அவன் ஒருவன் தானே சிறை கொண்டிருப்பான்.
ஆமா.
ஆளுக்குரிய அடி வச்சிருந்தா கூட அவன் அங்கேயே செத்திருப்பானே. அதுக்கு நீங்க
அது மட்டுமல்ல, ஏன்னா அந்த சூரனாகப்பட்டவன் காலை இடத்தில் வரம்பெற்றவன்.
புரியல.
அப்படி இல்லம்மா, இருந்தாலும் அந்த மகனவத்தா சூரனாகப்பட்டவனும் நூறு சிரம் இருநூத்தி இரண்டு கரங்கள் படைத்தவன். அப்படிப்பட்ட அந்த மகுடவர்த்தா சூரனாகப்பட்டவன் காளி தேவி இடத்துல வரம் வாங்குவதற்காக இதோ என் கணவர்மார்களை நூறு பேரையும் சிறையானது பிடித்து அந்த காளி கோயிலுக்கு என் புருஷமார்களை பலி கொடுப்பதற்காக சிறை பிடித்து போகிறான் அந்த மகுடவர்த்தா சூரன்.
எப்ப பலி கொடுக்கிறான்?
விடிந்தால்
அதிகாலையில.
காலை சூரியன் உதயமானால்
ஆமா,
முக்கால் மணி நேரம் தான் இருக்குது.
கவரவர் நூறு பேரெல்லாம் காளிக்கு பலி ஆகிறாங்களா?
காளி. ஆமா, வாடிய வாடிய.
வாடா வாடா டேய்
சாவறாங்க ஏய் மண்டை சாவறாங்க.
ஏய் இருடா, ஏய் இரு. இதுக்குதான் சொன்னாங்க, அரசன் அன்றே கொல்வான், தெய்வம் நின்னு நிதானமா தான் கொல்லும்.
ஆமா ஆமா
தெய்வம் கொல்ல நினைச்சிருச்சு இல்ல? ஒரு பாவம் அறியாத பாண்டவரை கொண்டு போய் பகடையாடி ஒருவேளை உணவுக்காக ஓயம் காட்டுக்குள்ளே அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்காங்க.
ஆமா
நீங்க எல்லாம் கும்மாளம் போட்டீங்கல்ல, இப்ப அந்த வழி தெரியுது இல்ல?
ஆமா.
கணவனை பிரிந்து பாதாள உலகத்தில் ஒவ்வொரு வினாடியை கண்டிருந்து பார்த்தேன் காண்டிபன் வருவார்னு சொல்லி அந்த பாவமெல்லாம் உங்களுக்கு சும்மா விடுமா?
சாவட்டும் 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 நாசமா போகட்டும்.
பாதாள ராமராவத்தில் போட்டோம் போட்டோம்.
ஐயோ ஐயோ நாசமா போகட்டும் போகட்டும் போகட்டும். அவங்க வீட்டு நாசமா போகட்டும்.
வந்தவர்களுக்கெல்லாம் அன்னப்பாட்டு விடுங்க, வந்தவர்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்குங்கள்.
சரி சரி சரி. இன்னைக்கு
ரொம்ப நல்லா
ஏய் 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 ஏய், இங்க பாருடா டேய், வாய் எப்படி கீழ மேல
செல்வராஜா கிட்ட காசே வாங்க கூடாதுடா.
ஏய்
அடிக்க. ஏய்
இன்னைக்கு செல்வராஜா கிட்ட சம்பளம்
என்ன
என்னடி
காசே வேணாம்டா.
என்ன என்ன
என்ன என்ன
ஏய் தம்பி தகர போறாயா குழாய்
என்ன
ஏய் என்ன எதுன்னு கேளுடா.
மூடிட்டு நில்லு. ஏய் ஏய் என்ன
என்னடி ஆமாடி?
யார் வீட்ல நின்னுட்டு இருக்கீங்க?
ஏய் ஏதோ உங்க பொண்ணு
ஏய் யாரா இருந்தா எங்களுக்கு என்ன?
ஏய்
வந்து
இவனை எங்க இருந்துங்க புடிச்சிட்டு வந்தீங்க?
முத மருமவ ஏய் என்னடி
ஏய் என்னடி சும்மா இந்த
என்ன தங்க மேல கைய வச்சு பாருங்கடி பாக்கலாம். யாரு தெரியுமா எங்க அம்மா? இது தெரியுமா? சாவுட்டு அண்ணன் சாவுவாங்கல்ல, அப்ப எல்லாம் புண்டைகளா போகலாம்.
இதை தானே எதிர்பார்த்தோம். நீ
என்ன என்ன வெங்காயத்துக்கு இருக்கிறீங்க?
சாவுடா முன்ன
உன் கணவன்மார்கள் நூறு பேர் மடிவார்களானால் என் புருஷன் காட்டுல இருந்து வீட்டுக்கு வந்துருவாங்க.
ஆமா ஆமா ஆமா
இவ்வளவு நாள் நீங்க கும்மாளம் போட்டீங்கல்ல, இனிமே நாங்க கும்மாளம் போடுற நேரம் ஆகி போச்சு.
ஏமா நீ தாமா மகாராணி இந்த மேல.
ஆமா சாப்பிட்டோம் சந்தோஷம்.
ஆ பானா சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டு போகட்டும்.
இத சொல்ல வந்தீங்களே,
அடியா போகட்டும் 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 போகட்டும்.
ஆமா.
அத கழட்டி தான் குடுத்துறாயா, எடுத்துட்டு பின்னாடி போகட்டும்.
பாரு, ஏண்டி இவ்வளவு வாய் பேசுறியா?
சொல்லுங்க.
உனக்கு எதுக்கு சத்தியம் வாங்கணும்?
ஏய் நாம புருஷெல்லாம் செத்தா சாவட்டும், அத பத்தி எங்களுக்கு எல்லாம் ஒரு கவலை இல்ல.
இல்ல
ஏண்டி எங்க புருஷமாகல காப்பாத்துறது? இந்த ஊர்ல இருக்கிற நாலு பெரிய திருத்தக்காரத்துக்கிட்ட போய் கூட எங்க புருஷனை காப்பாத்துறதுக்கு எங்களுக்கு தெரியும். ஏண்டி வந்ததும் வராததும் நீ வந்தோடனே எங்களுக்கு ஒரு சத்தியம் பண்ணுனியே, முத அந்த சத்தியத்துக்கு பதில் சொல்லி.
நீ தான் சத்தியம் தேவலா சந்தனத்துல வாக்கப்பட்டவள.
இதுக்குதான் சக்தி வாங்கினீங்களா?
பின்ன எதுக்காக உங்ககிட்ட சத்தியம் வாங்கி?
ஆமாடி.
ஏண்டி
அடி நாதேரி முண்டைங்களா?
நாங்க முண்டைங்க ஆக கூடாதுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சத்தியமே வாங்கணும்.
எங்களுக்கு பல்லல தாண்டி உசம், உங்க குடும்பமே உடம்பு பூரா விஷம் தாண்டி.
இருக்கட்டும்.
மறைமுகமா சத்தியத்தை வாங்கிட்டு என் வீட்லயே இருக்கிறீங்களா? அவளுக்கு நல்லடி
நான் அடிக்க முடியாது.
போடா அண்ணா.
சாட்டில அடிக்க தெரியாது மாமா. வீட்டுக்கே வந்தாலும் பரவாயில்ல.
நீங்களா உனக்கு எப்படின்னா கல்யாணம் ஆகும்?
ஆனா சாட்டி எடுத்து போறேன்.
உங்களை தெரியாத அடிங்கடா.
எதுக்கு அடிப்ப?
என்ன ஏய் ஏய்
என்னடி என்ன ஏதோ பாவம் விட்டா சத்தியம் பண்ணிருக்கிற ஏண்டி சத்தியத்தை உன்னால காப்பாத்த முடியுமா முடியாதா?
துப்பி போடுவாளாட்டு இருக்குது. வாங்க வாத்தியாரே, வாங்க வாங்க.
அதை மட்டும் சொல்லிடு. காப்பாத்த முடியுமா முடியும்னு சொல்லு, இல்ல முடியாதுன்னு சொல்லு.
வந்த உடனே இந்த மண் மீதானே, இந்த விண் மீதானே, எங்க அண்ணன் ஹரிராமர் மீதானே, சந்திர குலத்தில் மீதான.
அதுவும் அது வந்து சத்தியம் தவறா சந்திரகுலத்துல வாக்கப்பட்டவளா அந்த சத்தியத்தை பண்ணிவிட்டு சாட்டி எடுத்து அடிக்க வரியா?
ஆ
கொஞ்சம் அறிவுக்குதா?
தர்மமா அதர்மமா?
ஏய்
ஏய்
ஏய் எதுக்குடா உங்களை மிரட்டுற?
ஒரே
ஏய்
என்ன இரண்டு கையும் கட்டிட்டீங்கடி.
ஆ நாங்க தான் கேக்குறோம்.
இல்லனா மட்டும் இல்லனா மட்டும் கிழிச்சு போடுவியா?
ஏ இரு ஏய் நக்கி நக்கி ஒரு சின்ன நக்கி நக்கினால எங்களை ஒண்ணும் மயக்க முடியாது.
என்னடி பண்ணுவ? அடக்க முடியல.
ஏண்டா ரெண்டு பேர்த்தையும் அடக்க முடியலடா.
அப்படியே ஒரே ஊனுதான். கருவாட்டு கண்ணாடி வழி அடக்க முடியலையா?
என்ன வாடா.
வாங்கடா வாங்கடா அவன் முட்டு
நீங்களே மாட்டிட்டு முழிக்கிறீங்க. வாடா வாடா நாங்க என்னமா பண்ணிட்டோம்?
ஏ கொள்ளக்காரா, இங்க பாரு.
ஏய் அரமண்டா
அவங்கெல்லாம் கர்மத்து கூட இவங்க
ஆமா
இங்க பாரு அரமண்டா அப்படியே ஏய் அப்படியே மீசி பிரிச்சு
மாதிரி அதர்மத்துல தெரியுதுமா. சொல்லிட்டு பாருங்க கம்முனு.
ஏய் விட்ரி,
விடுவேன்.
ஏ என்ன வாடி போடுங்கிற?
நீங்க தான். ஏய் என்ன
ஏய்
நாங்க யாரு?
அஸ்தினாபுரத்து வேந்தருக்கு
ஏய்
ஏய் இங்க பாரு, நாங்களாம் அஸ்தினாபுரத்துக்கு வேந்தருக்கு மனைவிங்க.
என்னடி
பாத்தீங்களா?
என்னடி நீ என்ன பேசுற நீ?
அதான் அதர்மம் வந்து தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்குதுமா. இப்ப என்னடி உங்களுக்கு பிரச்சனை?
ஏன் கணவரை காப்பாத்த முடியுமா முடியாதா?
என் புருஷனை நீ காப்பாத்தணும்.
உன் தாலி அறுத்தியோ, உன் தாலி அறுத்து ஆவாது.
அவ அவனே ஓசு வாங்கி போட்டு வந்திருக்கான். அந்த தாலி போய் அறுக்க சொல்றாளே.
போகுதானு பாரு.
அம்மா
உன் தாலி அறுப்பியா? என் தாலி நான் ஏண்டி அறுக்கணும்?
ஏய்
சொல்றது கேளு.
ஏய் உன் தாலி அறுத்து போக்காட்டி இங்க வந்துக்கிறீங்க.
என்னடி ஏய் பாரு, அதெல்லாம் தேவையில்ல.
ஏய் ஏய் என்ன சொன்ன?
நீ சத்தியம் பண்ணிருக்கிற, என் புருஷனை நீ காப்பாத்துற.
ஏய் ஏய்
இந்த அம்மா
என்னடி ஏய்
யார முண்டன்னா?
இந்த அம்மா
தேவடியா,
ஏய்
இந்த அம்மா
என்னடி ஒரு அடியா திறக்கிற?
ஏய்
நீ குழாய் மூடிட்டு பூத குழாயா?
இந்த அம்மா இந்த இந்த அம்மா இந்த அம்மா புருஷன் சத்தாதான் இந்த அம்மா முண்டை கேட முண்டை
ஏய் எங்க புருஷன் சத்தம் தானே நாங்களும் முண்டையாகும்.
ஏய் காலேஸ்வரி உதயமானா நீங்க தாண்டி உதவியாக போறீங்க.
எதுக்கு எதுக்குன்னு தெரியலையே.
எதுக்கு விதவி அவமானம்? சத்தியம் பண்ணிக்கிறேன், சத்தியம் பண்ணிக்கிறீங்க.
ஏய் நாசமா போனவன.
ஏய் விடுங்க. ஏய் நான் சத்தியம் பண்ணிட்டேன்டி.
ஆ
நான் சந்திரத்திலே வாழ்க்கப்பட்டு விட்டேன்.
ஆ
நான் தர்மத்தை மீற மீற விரும்பல.
சரி,
உன் புருஷனை காப்பாத்தணும், அவ்வளவுதானே?
எனக்கு நூறு பேர்த்து புருஷன், ஏன் ஒரு புருஷன் இல்ல.
நூறு பேர்த்தையும் காப்பாத்தணும்.
என் புருஷனையும் காப்பாத்தணும்.
எத
என் புருஷனாயா
ஐயா புருஷன் புருஷன் உசுர காப்பாத்தணுமா?
அப்படி கேளுடா.
புருஷன் காப்பாத்தணுமா?
புருஷன் உசுர.
நான் ஒரு ஆணவம் பாருங்க.
அதே கீட்டுக்கு போகல பாரு இந்த பிள்ளைக்கு.
ஆமாடி.
ஏய்
ஏன்னா அண்ணா
அவங்க அப்பா கரெக்டா எப்ப திட்டு முடி கட்டாதான்.
என்ன எங்க இருக்கான் அந்த அசுரன்?
என்னது
அந்த அசுரன் எங்க இருக்கான்?
காளி கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறான்.
தீர்த்தகிரி மலையில என் கணவன்மார்கள் அங்கத்தான் அந்த வனத்தில் இருந்தாங்க.
ஓ
ஓ இதோ
சொல்லு.
என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? எங்க புருஷன் காலம் இருக்காருன்னா உங்களுக்கு என்ன அப்படி பிரச்சனை?
வனபத்திரகாளிக்கு பலி கொடுக்க அந்த வனத்தில வனபத்திரகாளியிடம் அந்த ஆலயத்துல இருக்கிறான். இடிந்தா இப்ப பலி கொடுக்க போறான். இப்ப காப்பாத்த முடியுமா முடியாதா?
சுக்லாதேவி மைந்தன் சூரிய பகவான் உதித்து விட்டால் போதும், நாங்கெல்லாம் முண்டையாயிருவோம்.
விடுங்கடி. தீர்த்தகிரி மலையிலே வாழ்ந்து வருகிறான் அசுராதி.
ஆமா,
அந்த மகனவர்த்த சூரனை அழித்து விடுவோமையானால் உன் புருஷன் உயிரோட உன் வீட்டுக்கு வந்துருவாங்க.
எங்க புருஷன் எங்க வீட்டுக்கு வந்துருவாங்க.
ஆமா, அவனை அழிப்பியோ அழிக்க மாட்டியோ மொத்தம் எங்க வீட்டுக்காரர் வரணும்.
ஏய், இப்ப நான் சும்மா உன் புருஷனை காப்பாத்த போகல.
ஏய், என்னடி சொல்ற? பின்ன
பகடையிலே தோல்வி அடைந்து பாராவணம் போகிற பொழுது பாராளும் பாண்டவர்கள் சபதம் வச்சுட்டு போயிருக்காங்க.
எப்படி?
அந்த பாஞ்சால மகளாகிய பதிவிரதியை அந்த சபதம் வச்சுட்டு போயிருக்காங்க.
என்ன வச்சா?
அவங்க அபுத்த கூந்தலம் முடியணும். அதுக்காக வேண்டி நான் பாத்துக்கிறேன். போ.
ஏ கணவரை காப்பாத்துரு அம்மாட அவுத்து கூந்தல முடிவு இல்ல இல்ல முடிய மாட்டியா?
போய் கிடையாது.
நாங்க அப்புறம் பாக்குறோம்.
முதல்ல எங்க புருஷன் உசுர முதல்ல போய் காப்பாத்து.
நான் என் கணவர் நான் சாதாரணப்பட்டவரா? அவுத்து கூந்தல முடிய மாட்டாளா?
ரொம்ப ஓவரா போறீங்க.
ஏய், எங்க புருஷன் மாதிரி நூறு பேர் இருக்கிறாங்க.
என் கணவர்
கேளு.
காப்பாத்த முடியுமா முடியாதா? என் கணவர் சாதாரணப்பட்டவர் நினைக்கிறியா? அத்தனை அஞ்சு பேர்த்தையும் பத்திர தூண்ல கட்டி வச்சு துயிர் உறிஞ்சாரு. என் கணவர் எப்படியா சாதாரணமா நினைக்கிற? இப்ப காப்பாத்த முடியுமா முடியாது அதை மட்டும் சொல்லு.
ஏய்,
ஏய்,
இந்த சவுண்ட் ஒரு வேலை நம்மகிட்ட ஆகாது.
ஏடி நீ ஒரு திருந்து நாங்க நூறு பொம்பளைங்க இருக்கிறோம். எங்களை என்ன என்ன செய்ய முடியும் நீ?
ஓ, கூத்து பார்க்க வந்தீங்களா ஜெயிச்சுக்கிட்டீங்க?
தர்மம் எங்களை
பின்ன
யாரு நூறு பேர் இருக்கிறாங்களா?
ஆமா,
தர்மம் எங்களை கையை கட்டி பிடிச்சிரு.
ஏன் நாங்கெல்லாம் தர்மத்துக்கு பாடுபடுறவங்க இல்லையோ?
இல்லைன்னா மட்டும் இல்லைன்னா என்ன பண்ணுவா? இல்லைன்னா என்ன பண்ணுவா? இல்ல கிழிச்சு போடுவியா?
கொல்ல வரும் பசுவை குத்தி கொண்டாலும் பாவம் இல்ல. நீ எதிராளி மனைவியாக இருந்தாலும் ஏறத்தமா இருக்கிற போய் பொழைச்சிங்க போங்க.
இல்லைன்னா கொண்டு முடியாது.
நீ என்ன போனா போதும்.
போங்கடி.
என்னடி என்ன நம்ம கணவர் பொழைச்சு வரட்டும், அப்புறம் பேசிக்கலாம்.
போங்கடி, ஏ வாங்கடி.
என் கணவர் மட்டும் வீட்டுக்கு வரட்டும், அப்புறம் பேசிக்கலாம். நீங்க உன மீச.